Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஹலோ அல்மா சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், ஏற்கனவே சார் இந்த கொஞ்சம் அல்சர் மாதிரி இருக்கு சார். கணையத்தில் நீர் கோத்துருச்சு சார்.
சரி,
அது நாங்கள் ஜம்மு கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்தோங்க சார். திடீர்னு வீங்குது, ஜீரண சக்தி கம்மியாகுது.
எந்த ஊர் நீங்க? எந்த ஊர்?
நாமக்கல் சார்.
சரி, சேலத்தில் அல்மா சித்த மருத்துவமனை இருக்கு.
சரிங்க சார்.
சேலத்தில் அல்மா சித்த மருத்துவமனை இருக்கு.
Okay sir.
அங்கே அனுப்பிரியான்னு ஒரு மருத்துவர் இருக்காங்க.
அனுப்புறியாங்களா சார்?
ஆமாம், நேரில் போய் பாருங்க.
சரிங்க சார்.
மருந்து கொடுப்பாங்க, பத்தியம் இருக்க சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
அவங்க சொல்கிற பத்தியத்தை இருக்கணும்.
சரிங்க சார்.
அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. புரியுதா?
சரிங்க சார்.
அதுக்கு வந்து ஒத்துக்கிட்டா நீங்கள் நாங்கள் போனீங்கன்னா உங்கள் பிரச்சனை ஒரு 2-3 மாதத்தில் முடிஞ்சிடும்.
சரி
புரியுதுலா?
சரிங்க சார்.
ஆமாம், நாமக்கல்லேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு வழி தெரியுது. பக்கத்தில் இருக்க சேலத்துக்கு போக முடியாதுன்னு நினச்சா அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது.
இல்லை சார், இல்லை சார், இது இப்போ டிவியில் பார்க்க வந்தாங்க சார் தெரியுது சார். நான் இது வரைக்கும் பார்க்கலைங்க சார்.
நல்லா கேட்டுக்குங்க.
நான்
இங்கே இது பாருங்க, என்கிட்ட வளவளா கொலகொலாவே கிடையாது. இது ஒரு சாதாரணமாக சித்த மருத்துவத்தில் சரி செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
சரிங்க சார்.
புரியுதுலா?
சார் சரிங்க சார்.
ரொம்ப சிம்பிளாக சரி பண்ணிடலாம். கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு இருக்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்படி இருந்தால் இது ரொம்ப சுலபமாக சித்த மருத்துவத்தில் சரி செய்யக்கூடிய விஷயம்.
சரிங்க சார்.
அருமையான மருத்துவர், அரை மணி நேரம் பேசுவாங்க. புரியுதா? 100 ரூபா தான் ஃபீஸு.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஒரு 3000 ரூபா மருந்தாகும். புரியுதா? இல்லை ஒரு 2000 ரூபா மருந்தாகும்.
சரிங்க சார்.
இவ்வளோதான். 3000 ரூபாய்க்குள்ள மருந்துக்கு அங்கே வேலை கிடையாது.
சரி.
ஏன்னா இருக்கிற டெஸ்டெல்லாம் எடுத்துன்னு போங்க.
சரிங்க சார்.
ஏன்னா எடுத்துகிட்டு போய் அந்த அனுப்பிரியா மருத்துவரை பாருங்கள், அருமையாக குணமாயிருவீங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
இவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
சரிங்க சார்.
நன்றி.
நல்லதுங்க.
அவன் எங்ககிட்ட இதாங்க வளவளா கொலகலா பேச்சே கிடையாது. 5 மாதம் சர்க்கரை காணாமல் போயிடும். ஊசி கூட போடாமல் வாழலாம். முடியுமா? 5 மாதத்தில் ஊசி போட்டு கொண்டிருப்பவர்களுக்கு சொல்லுகிறேன், ஊசி போடாமல் வாழ முடியும். இன்சுலினை படிப்படியாக குறைத்து இன்சுலினை இல்லாமல் வாழ வைக்கக்கூடிய ஆற்றல் மிக்க மருந்துகள் அல்மா சித்த மருத்துவமனையில் இருக்கிறது. தேர்ந்தெடுத்த மருத்துவர்கள் இருக்கிறார்கள். தினந்தோறும் ஊசி குத்தி கொள்ள வேண்டுமா, ஊசி குத்தாமல் வாழ வேண்டுமா என்பதை முடிவு செய்ய வேண்டிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். வாய்ப்பு இருப்பவர்கள் அல்மா சித்த மருத்துவமனைக்கு வாருங்கள். இவ்வளவுதான் விஷயம்.